ஓகே, தெரியுது. இதுல ஒரு ஆள் அப்படின்னு எப்படி ஒரு முடிவுக்கு வர்றீங்க? ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து இன்று வரை அந்த இதுல உறுதியா இருக்கப்போ வழக்கு அதை நோக்கி மட்டும்தான் போயிருக்குன்றாங்க.
ஒரு ஆள்னு யார் முடிவு பண்ணா? நான் என்ன கேட்குறேன், சந்தேகங்கள் இருந்துச்சு. பிறகு என்ன செய்யறாங்க, செல்போனை பார்க்குறாங்க, ஃப்ளைட் மூடு இருக்கு. எப்படி இந்த நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபோனை வந்து இந்த கவுண்டமணி ஃபோன் வயரை அத்துக்கிட்டு ஃபோன் பேசுவார்ல, அந்த மாதிரி ஃப்ளைட் மூடில் இருக்கிறது. நான் சாரு மோர்னு சொல்றது எல்லாமே முடியும்.
இதுல ஒரு விஷயம் ஆனா ஒரே ஒரே விஷயம்.
நான் கேட்குற கேள்வி நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்றைக்கு இவ்வளவு தெளிவா அந்த சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் தெளிவா சொல்றாரு, ஃப்ளைட் மூட்ல இருக்கு, யார் பேரும் இல்லை, எல்லா ஆதாரங்களையும் எடுத்துட்டோம், பதினோரு குற்றச்சாட்டு, பதினோரு குற்றச்சாட்டுடைய ஆதாரங்களை எடுத்துட்டோம், ஒன்று ரெண்டு இல்லை, நாள்தோறும் விசாரணை. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன், அஞ்சு மாசத்துக்குள்ள முடிச்சிருக்கே, நீங்க இந்த தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டு கொன்னீங்கல்ல, எத்தனை வருஷம் ஆச்சு? நான் கேள்வி. ரெண்டாவது, நீங்க தயவு செய்து குறிக்கிடாதீங்க சார், கல் சகோதரர் கல்யாண சுந்தரத்துக்கு கொடுத்த மாதிரி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ரெண்டாவது, இந்த அதே தூத்துக்குடியில ஒரு வழக்கு நடந்துச்சு இல்லையா, அப்பா புள்ளைய உள்ள வச்சு அடிச்சாங்க இல்லையா, எனக்கு சாத்தான்குளம்,
ஜெயராஜ் பெனிக்ஸ், சாத்தான்குளம்.
சாத்தாங்க
அதுல வந்து ஏதாவது எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் ஆச்சு. பிறகு அதுக்கு வழக்கு நான் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆட்சியில் இருந்துச்சு வந்துச்சா? ஏன் உங்க தலைவி புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா வீட்டுல கொடநாட்டுல வந்து கொலை கொள்ளை எல்லாமே நடந்துச்சு, உங்க ஆட்சி தான் இருந்தீங்க, ஏன் அஞ்சு மாசத்துல உங்களால கொண்டு வர முடியல? இந்த சந்தேகம் அதைத்தான் வெற்றி கொண்டான்னு சொன்னாரு. சந்தேகம் மட்டுமல்ல, யாருங்கிறதையும் சொன்னாரு. அந்த குற்றவாளி இன்னாரத்தான் சொல்லி இன்றைக்கு எதிர்கட்சி தலைவரை சொன்னாருன்னு சொன்னது மட்டுமல்ல, அவரே சுப்ரீம் கோர்ட்ல போய் என் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னா, இதெல்லாம் ஏன் அஞ்சு மாசத்துல முடிக்கல? இந்த கேஸ அஞ்சு மாசத்துல முடிச்சதே உங்களுக்கு ஒரு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா ஏன் செய்யல? ரொம்ப அருமையான கேள்வி. இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முந்தின ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு
இல்ல அவ யதார்த்தமா எந்த கேஸ்ல அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வந்திருக்கு, அப்ப இதுல வருதே ஏன்னு கேக்குறாங்க.
அதான் நான் கேட்கறது, அது இதுல வருது இல்லை. இவ்வளவு மக்கள் மத்தியில இது ஒரு பிரபலியமா போச்சு. அது ஒரு பல்கலைக்கழகம் கல்வி வளாகத்துல இப்படி நடந்திருக்கு. அதனால இந்த எவிடன்ஸை கொண்டு வந்து தினந்தோறும் விசாரிச்சு வெளியே கொண்டு வந்தாங்க. இது மட்டுமல்ல, திமுகவினர் தப்பு செய்தாலே அவர்கள் அடுத்த நாளே அரெஸ்ட் பண்ண கட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி பல்வேறு வழக்குகள்ல வந்து உடனுக்குடன் சம்பந்தப்பட்டவர்கள் மீது தண்டனை தண்டனையும் நடவடிக்கையும் எடுத்தது இந்த ஆட்சி.
சரி, கேட்போம் கேட்போம் கேட்போம். சரி
அதனால யாரா இருந்தாலும் இப்ப திமுகவினரே பயந்துகிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், எப்படி இந்த கான்ட்ராக்டர்கள் அதிமுக இருந்தாலும் திமுக இருந்து போவாங்களோ, இந்த வேலை வாங்கி கொடுக்கறது கொஞ்சம் புரோக்கர் இருப்பாங்க.
சரி கேட்போம்.
நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையான திமுக காரன் போக முடியாது, உண்மையான அதிமுக அமைச்சர்கள் வீட்டுக்கு போக முடியாது. நீங்க அமைச்சர் வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்கிறீங்க, அதே ஆளு தான் இருப்பாங்க. ஏற்கனவே அதிமுக மந்திரிகளுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ அவங்க தான் இருப்பாங்க. இப்ப உண்மையான ஆளுங்க போய் போக முடியாது. அந்த மாதிரி தான் ஞானசேகரன் விஷயத்திலையும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அந்த ஆட்சி இருக்கிற வரையும் அதிமுக தலைவர்களோடு அவர் தொடர்புல இருந்தாங்கிறது தெரியுது.
போட்டோ இல்லையே.
இந்த யார் சொன்னா பல பல விஷயங்கள் ஆதாரங்கள் வெளியே வந்துச்சு. அவர் யாருன்னா இந்த கிரிமினல் இருக்காங்கல்ல, நான் சொன்ன புரோக்கர் மாதிரி கான்ட்ராக்டர் மாதிரி கிரிமினல்களும் எல்லா காலத்துக்கும் கிரிமினல் எப்படி காவல்துறையோடு தொடர்பு, சில காவல்துறையோடு தொடர்பு வச்சிருக்காங்களோ சில கட்சிகளுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு இந்த வேலையை செய்வாங்க.
எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அவங்களோட நெருக்கமா இருந்துக்குவாங்க. கேட்போம் கேட்போம்
இன்னைக்கு நேற்று செய்யல, ஞானசேகரன் அதுக்கு முந்தைய ஆட்சியிலையும் இந்த தவறு செய்தார்னு வெளியே வந்தது.
கேப்
அண்ணன் இதயத்துல்லா அவர்கள் மறுபடியும் சில கேள்விகளை முன்வைத்தார். இந்த தூத்துக்குடியிலே நடந்த துப்பாக்கி சூட்டிலே நீங்கள் என்ன செய்தீர்கள், அதிலே இந்த விரைவாக நீதி வந்ததா என்று கேட்டார். நல்ல கேள்வி. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தபோது அதற்கு தான் உத்தரவு கொடுக்கவில்லை என்பதை சொன்னதோடு அந்த துப்பாக்கியிலே சுடுவதற்கு உத்தரவு கொடுத்தவர் யார், அந்த கொலை எப்படி நடந்தது என்று கண்டுபிடிக்க அருணா ஜெகதீசன் அவர்கள் நீதியரசர் தலைமையிலே அந்த கமிஷனை அமைத்தது எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது. அந்த கமிஷன் அறிக்கையை கொடுத்தது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு. இந்த கேள்வியை அண்ணன் இதயத்துல்லா ஸ்டாலின் அவர்களிடம் கேட்க வேண்டும். அந்த கொடுக்கப்பட்ட அறிக்கையிலே
ஏன் தாமதம் என்றுதான் நான் கேட்டேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
குற்றவாளிகள் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு.
அஞ்சு மாசத்துக்குள்ள ஏன் நடக்கலைன்னு
இல்லை இல்லை சார் சார் ஒரு நிமிஷம்
இருங்க இருங்க
தான் நான் கேட்டேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவர் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் வந்துடுறேன் ப்ளீஸ்.
நான் முடிச்சிடுறேன், இருங்க. ஏடிஜிபியாக இருந்தவருக்கு டிஜிபியாக ப்ரமோஷன் கொடுத்திருக்கிறது.
இல்ல, அந்த பதிமூணு பேர் கொலைக்கு உத்தரவிட்டு அந்த சார் யாருன்னு கேள்வி வந்துச்சு இல்லையா அன்னைக்கே? அவங்க ஆட்சியில இருக்கும்போது ஏன் அந்த சார் யாருன்னு
சார் சார்
சரி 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 ஓகே
பதில் சொல்லல?
அண்ணா அண்ணன் இதயத்துல்லா அவர்கள் பொறுமையாக கேட்டால் புரியும். அந்த சார் யார் என்பதைத்தான் நீதிபதி தீர்ப்பாக கொடுத்தார். அவருடைய கமிஷன் அறிக்கை கொடுத்துச்சு. அந்த சார் தண்டிக்கப்படல. அது ஏன்னு நீங்க உங்க முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். எங்க கிட்ட கேட்டு நாங்க என்ன பண்றது?
அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்த சார் யாரு?
அதை கண்டுபிடிக்க உத்தரவு போட்டவர் எங்கள் பொதுச் செயலாளர். இது ஒரு கேள்வியா? ஆட்சியில் இருந்தவங்க கமிஷனர் போட்டிருக்காங்க, கமிஷன் குற்றவாளி இவன் தான் சொல்லுது. அந்த குற்றவாளி ஏன் தண்டிக்கலின்னு கேட்டா யார் ஆட்சியில் இருந்த ஆட்சியில் இருந்த காட்டி தான் சார் கமிஷன் போட்டோம். நீங்க சொல்லுவது சரி. இருபத்தி ஒன்னு மக்கள் எங்களை ஆட்சியில்
சார், கமிஷன்
ஓகே ஓகே
அமர
போடுறதுக்கு மீனிங்
இல்லை
வைத்திருந்தால் அவர்கள்
என்னன்னா
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
தண்டிக்கப்பட்டிருப்பார்கள்.
ஆற போடுறது ஊற போடுறது மக்கள் பேசிக்கிறாங்க.
அவர் முடிச்சுட்டு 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 சார் சார்
ஐயா இதயத்துல்லா அவர்களும் சரி, கொடநாடு கொடநாடு என்கிறார்கள்.
சுருக்கமாக
நாங்கள் தான் சொல்லுகிறோமே, கொடநாடு கொடநாடு வழக்கு விசாரிக்கப்பட்டு
சில வழக்குகள் நடக்கும்
சார் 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 சார்
கொடநாடு வழக்கு கோர்ட்டுக்கு
போது அதை
ஒரு
போய்
முறையா விசாரிக்க வேண்டிய அரசு விசாரித்து ஆதாரங்களோடு இருந்தால் நிச்சயமா இந்த அஞ்சு மாசம் மாதிரி நடந்திருக்குன்னு சொல்ல வர்றேன்.
ஒரு நிமிஷம். இதே இதில் இதே இதில் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரி ஓகே
அதே போலதான் பொள்ளாச்சி வழக்கை மீண்டும் மீண்டும் பேசுறாங்க. நான் அண்ணனுக்கு தெளிவா சொல்றேன், ஆளுகிற கட்சியாக இருக்கிறவர்கள் மீது குற்றச்சாட்டு வந்துருச்சு. ரெண்டு வழக்கிலையும், பொள்ளாச்சியிலையும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையிலையும் சரி, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர்கள் போலீஸ கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவங்க, அவங்க மேலேயே குற்றச்சாட்டு வந்த பிறகு என் கண்ட்ரோல் இருக்கிற போலீஸ் விசாரிக்க வேண்டாம், யார் குற்றவாளியா இருந்தாலும் தேர்ட் பார்ட்டியா இருக்கிற சிபிஐ வந்து விசாரிக்கட்டும் தைரியமா முடிவெடுத்து சிபிஐ இடம் கொடுத்தார் எங்கள் பொதுச் செயலாளர். அந்த தைரியம் உங்களுக்கு ஏன் இல்லைங்கிறதான் கேள்வி. அதை சுத்தி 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 மறுபடியும் அதுக்குள்ளேயே வரக்கூடாது. எங்கள்
சிபிஐக்கு எடுக்கிறதுல
சரி ஓகே ஓகே
அதிமுகவை சேர்ந்தவங்க, நான் சொல்றேன், அண்ணன்
வந்து பாஜகவுடைய
ஒரு
இதயத்துல்லா அவர்கள் சார்ந்திருக்கிற
அவங்க அவங்க கூட்டணி கட்சியான பாஜக நினைச்சா சிபிஐ கொண்டு போக முடியும்.
இல்லை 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 இல்லை.